Hello everyone, நீங்கள் க்ரூஸ் ஷிப்பில் ஒர்க் பண்ணணும்னு பிளான் பண்ணுறீங்களா? அப்போது நான் ஒரு முக்கியமான உண்மையை சொல்கிறேன். ஸோ கைஸ், இது வந்து ட்ராவலிங் பற்றியோ நம்ம சம்பளத்தை பற்றியோ விஷயம் இல்லை. இது வந்து Manavalimai. Yes, mental strength is very important to work on a cruise ship. Okay guys, இது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் என்னோட ஒப்பீனியன் டூ. ஸோ நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். 6 மாதம், சில நாள் 10 மாதம் நம்ம வீட்டை விட்டு பிரிஞ்சு இருக்கணும். No Christmas, no birthday, no Deepavali. Sometimes நம்மளால் நல்லது கெட்டது கூட நம்மளால் கலந்துக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதே மாதிரி சில நேரங்களில் வீட்டுக்கும் நம்மளால் கால் பண்ண முடியாது. ஒன்று இங்கே சிக்னல் இல்லாமல் இருக்கலாம், இல்லைனா நம்மளுக்கு டைம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், mental health is very important. Guys, sometimes நம்ம ரொம்ப டயர்டாக இருந்தாலும், ஹோம் சிக்காக இருந்தாலும் நம்ம கெஸ்ட்டை பார்க்கும் போது ஸ்மைல் பண்ணணும். எல்லாத்தையும் மறந்துட்டு உண்மையிலே அந்த மாதிரி நாட்கள்லாம் நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ கைஸ், சாப்பாடு வந்து ஓரளவுக்கு ஓகே. சம்டைம்ஸ் நம்மளுக்கு வீட்டு சாப்பாடு ஞாபகம் வரும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உடம்பே ஃபுல்லாக ட்ரைன் அவுட் ஆகிடுற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி டைமில் யாராச்சும் ஒருத்தர் இருக்க மாட்டாங்களா கட்டி பிடிச்சி ஷேர் பண்ணுறதுக்குன்ட்டு? ஆனால் உண்மையாக சொல்லணுன்னா அந்த மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு நீங்கள், உங்கள் கேபின், இந்த கடல், அவ்வளோதான். ஸோ அதனால தான் சொல்கிறேன், mental toughness is key. Excitement மட்டும் பத்தாது, நீங்கள் எமோஷ்னலாக ரெடியாக இருக்கணும். ஸோ நான் சொன்ன மாதிரி மணி, ட்ராவல் எல்லாமே சூப்பர். பட் நீங்கள் மென்டலி ஸ்ட்ராங்காக இல்லைன்னா பர்ன் அவுட் ஆகிடுவீங்க. ஸோ நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணணும் ஃபஸ்ட். ஸோ நீங்கள் ஷிப்பு ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்ன உங்களையே ஒரு மூணு கேள்வி கேட்டுக்கணும். அது என்னன்னா, என்னால் ஸ்ட்ரெஸ் ஹேண்டில் பண்ண முடியுமா? என்னால் தனியாக இங்கே ஒர்க் பண்ண முடியுமா? என்னால் ஹோம் சிக் இல்லாமல் இருக்க முடியுமா? இது எல்லாத்துக்கும் நீங்கள் எஸ் சொன்னீங்கன்னா க்ரூஸ் ஜாப் வேலை உங்களுக்கு தான். நோ நினச்சிங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணணும். மென்டல் ஹெல்த்தை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். கைஸ், நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, ஆன்போர்டை பொறுத்த வரைக்கும் உங்கள் பாடி மட்டும் இல்லை, உங்கள் மைண்டும் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் உங்கள் மைண்டை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஷிப் ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்கள். Thank you.